Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இந்தியாவில் பியூட்டிக்கும் டேஞ்சருக்கும் ஷார்ட்டேஜே கிடையாது. சில ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை டிஸ்கிரைப் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்பவே ரிஸ்கியாக இருக்குது. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாறைகள், இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளங்கள். அது மட்டும் இல்லாமல் மேலே லேண்ட்ஸ்லைட்ஸ், வெதர் எல்லாம் அன்பிரடிக்டபிள். இப்படித்தான் சில ரோட்ஸோட நிலை இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட டேஞ்சரஸான இந்தியாவில் காணக்கூடிய டாப் ரோட்ஸை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதலாவது பாதை பார்த்தீங்கன்னா ஜொஜிலா பாஸ்னு சொல்லக்கூடிய பாதை. இந்தியாவிலே உள்ள ரொம்பவே ஆபத்தான ஒரு மலை பாதைன்னு சொல்லப்படுது. இந்த பாதை கடல் மட்டத்திலிருந்து பதினோராயிரத்தி அறுநூறு அடி உயரத்துல இருக்குது. அதாவது இது சாதாரணமான மலை இல்லை, ரொம்பவே உயரமான ஒரு மலைப்பாதை. இந்த வழி எப்படி இருக்குன்னா சில இடங்கள்ல பாதை ரொம்பவே நெருக்கமானதாக இருக்கும். ஒரே ஒரு வண்டி மட்டும் போகிறதுக்கு போதுமான அளவு தான் இந்த பாதை இருக்கும். பக்கத்தில் வேற எந்த வண்டியுமே போக முடியாது. ஸோ இந்த பாதையில என்ன அபாயம்னா மேலிருந்து வர ஆபத்துகள் அதிகமாக இருக்குது. பனிச்சரிவு வாரதால பெரிய அளவிலான பனியெல்லாம் கீழே உருண்டு வந்து விழும். அது மட்டும் இல்லாமல் பலத்த காற்றால வண்டி ஆடி ஆடி தான் போகும். அது மட்டும் இல்லாமல் பனியால் உறைஞ்ச பாதைன்றதால வண்டி ஸ்லிப் ஆகுறதுக்கான அபாயம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கிற ஆபத்து என்னன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான அடி பள்ளம் இருக்கு. வண்டி சின்ன ஸ்லிப் ஆனாலுமே நேராக அந்த ஆழத்துல தான் விழும். மேலிருந்து பனி விழுகிறதால கீழே பாதை முழுக்க சேராக தான் இருக்கும். அதில் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவே துணிச்சல் வேணும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்தில் பனி நிறைய விழுகிறதால இந்த பாதை முழுக்க பனியால் மூடப்பட்டிருக்கும். ஸோ ஓவராலாக இந்த பாதையில் பயணம் செய்கிறது உயிருக்கு ஆபத்தானதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கில்லர் கிஷ்வர் ரோடுன்னு சொல்லக்கூடியது இந்தியா முழுக்க இருக்கிற மிக பயங்கரமான மலைப்பாதைகளில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பாதையை பல பேர் கிளிஃப் ஹேங்கர் ரோடுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா இந்த பாதை ஒரு மலைக்கு பக்கத்தில் ரொம்ப மெலிந்த கோடு மாதிரி வெட்டி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ரொம்பவே உயரமான நேரான பாறைகள் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆழமான ஒரு பள்ளம் இருக்கும். பாதையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக தான் இருக்கும். என் பக்கத்துல எந்த கவசமும் இரும்பு கம்பியும் எதுவுமே இருக்காது. இங்க ஆபத்து என்னன்னா மழை வந்தா மண் சரிவு அதிகமா வரும். அது மட்டும் இல்லாம மேலிருந்து பாறைகள் எல்லாம் விழுகுது. பாதைகள் எல்லாம் வளைந்து வளைந்து இருக்கும். என் வண்டி ஓட்டுறதுக்கு இடமே ரொம்ப குறைவுன்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்டுங்லா ரோட்னு சொல்லக்கூடிய ரோட். ஸோ இதை தான் இந்த உலகத்திலே ரொம்பவே உயரத்துல வண்டி ஓடக்கூடிய ஒரு பாதைகள்ல ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த பாதை பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி உயரத்துல இருக்குது. அதாவது மேகங்களுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கிற உயரம்னு சொல்லலாம். ஆனா இங்க என்ன பிரச்சனைனா இங்க இருக்கிற காற்றுல ஆக்சிஜன் ரொம்பவே கம்மியா இருக்கும். உயரம் அதிகமா இருக்கிறதால காற்றுல ஆக்சிஜன் ரொம்ப குறைந்து போயிருக்கும்.
அதனாலேயே மனிதர்களுக்கு மூச்சு வாங்குறதுல கஷ்டம், தலையை சுற்றல், உடம்பு சோர்வு இதை மாதிரி எல்லாம் உணர்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு அல்டிடியூட் சிக்னஸ் கூட வரலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வானிலை நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும். ஒரு நிமிஷம் சூரியன் நல்ல வெயிலாக இருக்கும், அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா பனி அதிகமாக இருக்கும், என் காற்றும் ரொம்ப பலமாக இருக்கும். பனிக்காலம் வந்துச்சுன்னா பனி விழுந்து பாதையே மூடி போட்டுடும், அந்த அளவுக்கு பனியாக இருக்கும். என் வண்டியை நிறுத்த முடியாமல் கட்டாயமாக மெதுவாக தான் போக வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதை மேலே சில இடங்கள்ல கண்ணுக்கு தெரியாத பனிக்கட்டிகள் இருக்கும். அதுதான் பிளாக் ஐஸ்னு சொல்லப்படுது. ஸோ இது மேலே வண்டி ஓடிச்சுன்னா வண்டி ஸ்லிப் ஆகி அப்படியே கீழே விழ சான்சஸ் இருக்குது. ஸோ வண்டி மீது உள்ள கண்ட்ரோல் நமக்கு இல்லாமல் போயிடும். என் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்னார் டாப் ஸ்டேஷன் ரோட். இது கேரளாவில் இருக்குது. முன்னார் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே நினைவு வருது பச்சையான தேயிலை தோட்டங்கள், மலையை மூடி இருக்கக்கூடிய பனி, அமைதியான இயற்கை. ஆனால் அந்த அமைதியான இடத்துக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயங்கரமானதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பாதை எப்படி இருக்குன்னா ஒரு மிகப்பெரிய உயரமான மலை பாதையாக இருக்குது. பாதை கூர்மையான சரிவுகளை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே தீவிரமான வளைவுகளையும் கொண்டிருக்குது. பார்க்கறதுக்கே பயமுறுத்தக்கூடிய பிளைண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அதாவது முன்புற பாதை என்னன்னே தெரியாத அளவுக்கு திருப்பங்கள் எல்லாம் இந்த பாதையில இருக்குது. ஸோ இங்கே மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா மூடு பனினே சொல்லலாம். காலை நேரத்தில் இங்கே மூடு பனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனாலே முன்னாடி என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியாம போயிடும். வண்டியோட முன்புறம் என்ன இருக்குன்னு சொல்லி அந்த வண்டியை ஓட்டுறவருக்கு தெரியாது. மழை காலத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வர பெரிய ஆபத்து என்னன்னா மண் சரிவு, பாறைகள் விழுதல், பாறைகள் முழுக்க சேராகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே டயர்ல சிக்கி ஸ்லிப் ஆகுற சான்சஸ் எல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ சின்ன மிஸ்டேக் கூட ஒரு மிகப்பெரிய விபத்தை உண்டாக்கலாம். ஆனாலுமே இந்த ரோட்ல நிறைய பேர் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ அபாயம் இருந்தாலுமே இந்த முன்னார் மவுண்டனோட வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். என் பச்சை புல்வெளி, பனி சூழ்ந்த மலைகள் இதெல்லாம் பார்க்கறதுக்காகவே அந்த ரோட்ல ஆயிரக்கணக்கான மக்கள் பயணிக்கிறாங்க. ஸோ காய்ஸ், இதெல்லாம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான டெத் வார்னிங்கான ரோட்ஸ்னு சொல்லலாம். அட்வென்ச்சர் லவர்ஸுக்கு இது ஒரு ஹெவன் போல இருக்கும். ஆனால் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட போனால் தான் நமக்கு சேஃபாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த ரோட் ரொம்பவே ஸ்கேரியாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இன்னும் இதை மாதிரி த்ரில்லிங்கான எஃபெக்ட்ஸ் வேணும்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.